நான் பெரிய ஆகுண்ணா பாட்டா.
ஆ ஓ இது பெரிய ஆளா வருவீங்க நீங்கள் பாட்டு பாட்டுல. இது பாருங்க, நாங்கள் இப்போ பாத யாத்திரையில் வண்ணாத்தி கிணறு அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த பக்கமாக கொஞ்சம் தூரத்துக்கு நடந்து வந்து ஒரு மரத்துக்கு மேலே ஏறி இருந்து கொண்டிருக்கோம். என்ன நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கதிர்காமம் நோக்கிய பாத யாத்திரையில் இன்றைக்கு இரண்டாவது நாள். நாங்கள் உகந்தையிலிருந்து வண்ணாத்தி கிணறு அப்படிங்கிற ஒரு இடத்தை வந்து நின்று கொண்டிருக்கின்றோம். இங்கே வந்து பாருங்க, எவ்வளவு கோடிக்கணக்கான மக்கள் வருகை தந்து கொண்டிருக்காங்கன்றத. அந்த வகையில் இந்த இடத்துல வந்து பணத்திற்கு வந்து மதிப்பே கிடையாது. அதாவது இந்த பாத யாத்திரை போகும்போது எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் பணத்துக்கான மதிப்பு இல்லை. இந்த மாதிரி இந்த பக்கமாக வந்து சாப்பாட்டுக்கு வந்து லைனில் நின்று கொண்டிருக்காங்க. இந்த பக்கமாக பானும் வாழைப்பழம் அப்படியான பொருட்கள் வந்து இந்த இடத்த குடுபடுது. அடுத்தது தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு பிரச்சனை. அதனால் வந்து பவுச்சரில் வந்து இலங்கை இராணுவத்தினர் வந்து கொண்டு வந்திருக்கின்றாங்க. அப்போ அந்த பக்கமாக வந்து தண்ணி பவுச்சரில் வந்து தண்ணி எல்லாம் வந்து குடுபடுது. பாருங்க, தண்ணி கூட லைனில் நிற்க நின்று கொண்டிருக்காங்க. அளவுக்கான தண்ணி மட்டும்தான் கிடைக்கும், இப்போ கூடையும் வந்து கிடைக்காது. அதோட முக்கியமான ஒரு விடயம், உதாரணத்துக்கு எங்களுக்கு பசிக்குது சாப்பாடு தாங்கன்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக வந்து கிடைக்குது. அதே மாதிரி எனக்கு தண்ணி வேணும்னு சொல்லி இப்போ இங்கே வந்திருக்கின்ற ஒரு பக்த அடியார்கள்ட்ட வேறு வேறு அவங்ககிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக அது கிடைக்குது. என்னென்னு சொன்னால் இங்கே வந்தவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி ஒரு புனிதமான ஒரு இடம். அப்போ வாங்க அப்படியே போவோம். நம்முடைய நண்பர்கள் வந்து அப்படியே கேமரா பின் நின்று கொண்டிருக்காங்க. வாங்க அப்படியே போவோம். அப்படியே ஒரு ரவுண்ட் அப்படியே போயிட்டு அப்படியே காட்டுறோம். இந்த இடத்துல வந்து இரண்டு கிணறு இருக்குது. இந்த இரண்டு கிணற்றையும் நாம் வந்து இங்கே வருகின்ற பக்த அடியார்கள் பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. குளிக்கிறதுக்கு கூட தண்ணி வந்து போதாது. இப்போ வந்து நம்ம காசோட இந்த இடத்துக்கு வந்தமா இருந்தால் கூட, இப்போ ஒரு ஹோட்டலில் நிற்கிறதா கூட அப்படி நிற்க முடியாது. அப்படின்னு சொன்னால் நாம் வந்து அந்த மெயின் ரோட்டாலே வந்து டிரெக்டாக வந்து கதிர்காமத்துக்கு போயிடணும். கதிர்காமத்துக்கு போனால் தான் நம்மளுடைய பணத்தை வச்சு அங்கே வந்து ஹோட்டல் புக் பண்ணுறதோ அங்கே வந்து நமக்கு தேவையான இப்போ வசதிகளை செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். காசு இல்லாதவங்க அந்த சரியான பக்தியோட போகிறவங்க கதிர்காமம் அந்த முன்றல்ல வந்து இருப்பாங்க. ஆனால் பாத யாத்திரை போகணுமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து இப்படிதான் இப்படியான இன்னல்களுக்கு மத்தியில் ஒரு பத்தி முத்தியோட வந்து போகணும். சில சில அமைப்புகளும் வந்து இங்கே வந்து அன்னதான நிகழ்வுகளும் கொடுத்து கொண்டிருக்காங்க. சிலவங்க வந்து வருகின்ற பக்தர்கள் தாங்க வந்து அந்த பேக்கில் வந்து தங்களுக்கு தேவையான அரிசி மரக்கறி எல்லாம் வந்து இங்கே கொண்டு வந்து சமைச்சு அவங்களே சாப்பிட்டு கொள்கிறாங்க. பாருங்க, அடுப்பெல்லாம் பார்த்து பாருங்க. நாங்கள் இப்போ பாத யாத்திரையில் வண்ணாத்தி கிணறு அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த பக்கமாக கொஞ்சம் தூரத்துக்கு நடந்து வந்து ஒரு மரத்துக்கு மேலே ஏறி இருந்து கொண்டிருக்கோம். என்ன காரணத்துக்குன்னு சொன்னால் வீட்டுக்கு வந்து நார்மல் கோலில் வந்து கதைக்கிறதுக்காக வேண்டி நெட்ஒர்க்கே இல்லை. அப்போ இந்த இடத்துல வந்து கீழே அந்த நேவி படையினர்லாம் வந்து நிற்காங்க பாதுகாப்புக்காக வேண்டி. இப்போ இவங்களும் வந்து இங்கே தான் வந்து இருந்தாங்க. அப்போ எல்லாரையும் வந்து இந்த இடத்துல ஏற விடலை அவங்க. அப்போ நான் இப்படி யூடியூப்லாம் செய்கிற அப்படி மீடியா அப்படின்னு சொன்னோன்னே சரி தம்பி பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அப்போ ஏற விட்டாங்க. இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய முக்கியமான உறவுகளோட பேசுகிறதுக்காக வேண்டி நார்மல் கோல் கதைக்கிறதுக்காக வேண்டி மரத்தில் வரைக்கும் டேட்டா வேலை செய்யாது. அப்போ இந்த பாருங்க, இந்த மேலிருந்து நான் இதுக்கு முதல் அப்போ இந்த கீழே கொஞ்சம் இறங்கி வந்து இந்த நம்முடைய ஒரு போய் வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கார். அப்படியே சுற்றி காட்டுங்க நான் இருக்கிற அந்த இதை இடத்த எல்லாம் வந்து பாருங்க. இந்த ஒரு இடத்துல இருக்கேன். இது இந்த மரம் வந்து தனியாக ஒரு ஒரு இடத்த வந்து இருக்குது. அந்த பக்கமாக இருந்தால் நீங்கள் பார்க்குறது தான் அந்த வண்ணாத்தி கிணறு. அந்த இடத்துல வந்து நிறைய பக்தாடியார்கள் இருக்காங்க. அங்கிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்ததுக்கு பிறகு தான் இந்த மரம் ஒன்று இருக்குது, நாக மரம் இது. இந்த மேலே வந்து கூடெல்லாம் இருக்குது, இந்தா அந்த இடத்துல கூடெல்லாம் இருக்குது. சரி ஓகே, இதான் நிலைமை. முருகனுக்கு வந்த நிலைமையை பார்த்தீங்களா? சரியான மாதிரி காத்தடிக்குது. சரி, நம்ம அப்படியே இறங்குவோம். இந்த அந்த மரத்துல வந்து மான் கொம்பு இருக்குது. சரி, இது வந்து மான் கொம்பு. சரியா சரியா? அந்த பக்கமாக பின்பக்கமாக போவோம். அந்த முருகனுடைய பக்தி பாடல்கள் எல்லாம் படித்து இளைஞர்கள் வந்து பயில் அடிச்சு கொண்டிருக்காங்க. ஒரு கூட்டமாக ஒரு இடத்த வந்து சேர்ந்து அந்த இடத்த போய் நாமளும் பாட்டு படிக்கலாம். இந்த இடத்துல முக்கியமாக சொல்ல போனால் கரண்ட் வசதி கூட இல்லை, ஜென்ரேட்டர் தான். இதில் வந்து இப்போ சில சில இடங்களில் வந்து பல்ப் போடுவாங்க, ஃபுல்லாக வந்து வெளிச்சமும் இல்லை. அதோட முக்கியமாக இங்கே வருகின்ற பக்தர்கள் வரும்போதே வந்து முருகனுக்குரிய அந்த வேல் வந்து வாங்கி தருவாங்க. அந்த நேர்த்திக்கடனாக வரும்போது அப்படி கையிலே பிடிச்சி இந்த பாத யாத்திரையில் போகும்போது அப்போ தாங்கள் இருக்கிற இடத்தை வந்து அதை வந்து அப்படியே குத்தி வச்சிருந்து ஒவ்வொரு இடத்தை குத்தி வச்சிருந்து அப்படி அப்படியே கொண்டு போய் கடைசியாக வந்து ஏழுமலையை கொண்டு சேர்ப்பாங்க. அங்கே சேர்த்துட்டு முருகனுக்கு வந்து அதை வந்து அப்படியே கொடுத்துட்டு வருவாங்க. இது ஒரு நம்மளுடைய இந்த பாத யாத்திரையில் வந்து நானும் காணக்கூடிய மாதிரி இருந்தது.
அப்படியே நாங்கள் வீடியோ எடுத்து கொண்டு வரும்போது நம்முடைய ஒரு சின்ன குட்டி தம்பி வந்து முருகன் பாட்டுலாம் வந்து படித்தார். அப்போ அவரோட சேர்ந்து நாங்கள் பாட்டு படிக்கிறோம். வாங்களேன், வாங்க வாங்க எல்லாரும் வாங்க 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 வாங்களேன், கிட்ட வாங்க. ம் சரி படிங்களேன்.
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை புகழுண்டு குரு மனமே, கண்டனுண்டு கவலை இல்லை மனமே, புகழையேற்றும் தீபமான கந்தசாமி தெய்வம் உன் காலடியே காண நான் வந்தோ.
கிட்ட வாங்க தம்பி, வாங்க வாங்க.
லுங்கொள் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில் புகழுண்டு குருவில்லை மனமே, கண்டனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே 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 மனமே, நெஞ்சுக்குள் வாழும் கண்டனே வேலையா நீதானே எந்தன் மேயோ, நாகண்ட இன்பம் நன்னிலே கண்டையா நீதானே எந்த நொந்தமேயோ, வேலவா வடி வேலவா வேடனாக வந்து நிப்பான் ஆடிவா ஏறிவா ஏறிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சின்ன சின்ன பார கட்டி ஆடிவா ஆடிவா வேலவா ரோஹரா.
ஓகே, உண்மையிலேயே சூப்பராக இருந்தது தம்பி. எத்தனை பாட்டு தெரியும் தம்பி?
ம் எனக்கா எனக்கு நிறைய பாடு தெரியும்.
எத்தனை பாடல்கள் தெரியும்? ஓ, நிறைய பாட்டு தெரியும்.
ஓ
சரி, ஒரு பிள்ளையார் பாட்டு படிங்களே. பிள்ளையார் பாட்டு உண்டு தெரியுமா?
ஓ பொம்மா பொம்மா வா தைய தைய டவுன் டகன டும் டகானயா டக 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 டகான டடோ தய தய கணபதீஸ்வரா.
தெரியுமா? படிங்க.
வரல.
ஆ, ஃபுல்லாக சரி, ஓகே, நல்லா இருக்கு. மேலே வேறு லெவல். சரி, ஆ சரி சரி.
அடுத்து என்ன பாட்டு? எனக்கு இடமுண்டு அருள் மணக்கும் முருகன் மருள் ஏலேலோ வள்ளியம்மா எங்க டவானியே தாயே அம்மா, அரோகரா சத்தம் கேட்டா எங்க எடுற வந்து மாடும் அம்மா. சொல்லுங்கள் முருகனுக்கு அரோகரா கந்தனுக்கு அரோகரா ஏலேலோ வள்ளியம்மா எங்க தேவானியே தாயே அம்மா, அரோகரா சத்தம் கேட்டா எங்க எடுற வந்து மாடும் அம்மா, முருகனுக்கு அரோகரா கந்தனுக்கு அரோகரா ஏலேலோ வள்ளியம்மா. சொல்லுங்கள் தேவானியே தாயே அம்மா.
எழு வந்து மாடும் அம்மா எங்க தேவானியே தாயே அம்மா.
சரி, ஓகே, நன்றி தம்பியா. தம்பி பேர் என்ன?
கவிஷ்ணன்.
கவிஷ்ணா, எத்தனாம் ஆண்டு படிக்கீங்க?
ஏழாம் ஆண்டு.
ஏழாம் ஆண்டு. எந்த ஸ்கூல்?
பியூலான் கல்லூரி மட்டக்களப்பு.
ஆ, மட்டக்களப்பு.
ஓ, பெட்டாலே.
ஓகே. ஆ, பேத்தாலே.
வாழைச்சனை.
ஆ, வாழைச்சேனை. நீங்கள் யார் யார் வந்த நீங்கள்?
நான், எங்கள் அம்மா, எங்கள் ரவு மாமா, எங்களோட சூனாண்டி, எங்களோட டீம் எல்லாம் மண்டிக்கும்.
எல்லாரும் வந்தீங்க.
ஓ.
சரி, ஓகே. எல்லாரும் அந்த வீடியோ பார்ப்பாங்க. ஆ, தம்பி நல்லா படிக்கீங்களா? நல்லா இருக்கு உங்களோட குரல்.
நான் பெரிய ஆகுண்ணா பாட்டா.
ஆ, ஓ, இது பெரிய ஆளா வருவீங்க நீங்க பாட்டு பாட்டுல. அவர் வந்து பாட்டு படிச்சு பெரிய ஆளா வருவாருன்னு கேட்காரு. கண்டிப்பா வருவீங்க, சரியா?
ஆ, லைக் பண்ணுங்க.
ட்ரை பண்ணணுமா? ஆ, லைக் பண்ணுங்க தம்பியா. முதல் முறையாக கேட்க நம்முடைய சேனல் பார்க்குற நிறைய பேருக்கு தெரியும். நம்முடைய யூடியூப் சேனல் உறவுகள், மக்கள் நாயகன் உறவுகளுக்கு நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறது கிடையாது, லைக் பண்ணுங்கன்னு சொல்கிறது கிடையாது, கமெண்ட் பண்ணுங்கன்னு மாத்திரம் சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் அந்த பார்க்குற நம்முடைய உறவுகளுடைய அந்த மனநிலை எவ்வாறு இருக்கணும் இருக்குது என்ற அதை வந்து நாங்கள் அறிஞ்சு கொள்ளணுன்றதுக்காக வேண்டி நான் கமெண்ட் பண்ண சொல்கிறேன். நாங்கள் முதல் முறையாக வந்து தம்பிக்காக வேண்டி இப்படியான அந்த உறவுகளை சந்திக்கும் போது அவங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக தம்பியினுடைய அந்த குரல் எப்படி இருந்தது, பாடல் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்ட்டில். அதோட வந்து இந்த நீங்கள் ஒரு ஒவ்வொரு லைக்கும் தம்பிக்கான லைக்காக இருக்கும். சரியா? அண்ணாக்கள் வரட்டா போயிட்டு என்னென்னு சொன்னால் நம்ம சந்திப்போமா?
ஆ அண்ணா.
இப்போ கதிர்காமம் எத்தனை நாள் பயணத்தை மேற்கொள்கிற ஐடியா?
நாங்கள் ஒரு ஆறு நாள்.
ஆறு நாள். பரவாயில்ல. அப்போ நீங்கள் எங்களுக்கு முந்திருவீங்களே, நாங்கள் பத்து நாள்லாம் முடிப்போம்.
நாங்கள் ஆறு நாள் ஆனே நாங்கள் உங்களோட கண்ட கண்டு கண்டா காய்ப்போம்.
ஆ, கதைங்களா?
ஆ.
அப்போ கதிர்காமத்துக்கு போய் நின்று ஆ, சரியா.
நான் ஒரு பாட்டு பாடிக்கிறேன் அம்மாள்ரே.
ஆ
டன் டே நட நா டே நட நா டே நட நா முருகன்டா.
ஆ
டே நட நா டே நட நா டே நட நா நா நட நா டே நா டன் நா டன் ட நா டா டரி வேலவனே அண்டவரும் வேலா கார்த்திக வேலவனே முருகவனே வேலா டே நட நா டே நட நா டே நட நா நா நட நா ட நா டன் ட நா டன் ட நா ரா. அழகன்னை வேலவனே கார்த்திக முருகா வேலவனே வாருமையா உன்னை தேடி சூரனை அழித்த வள்ளியை கூட்டி கதிர்காமம் வந்தாய வேலவனே முருகா உவண்டே நீ வந்தாய முருகனே வேலா அங்கென்று வந்து வண்ணாட்டிக்கு வந்தாய். தண்ட நட நாட நட நாட நட நானா நட நாட நாடந்த நாடந்த நானா குமுக்கேன்னு வந்தாயே அங்க நான் பள்ளியும் ஜிட்டி இருந்தாயே அங்க ராம் பள்ளியும் அவங்கட அப்பாவும் தேடி வந்தார்கள் வேடன் கூட்டம் அங்கே தேடி வந்தார்கள் முருகனும் அங்கிருந்து காப்பாற்றி கூட்டிட்டு ஆளே வந்தாரே முருகனும் முருகன் பார்த்த முருகன் வள்ளியும் வந்தார் தேவானியும் வந்தாரு சண்டை போட்டாரு முருகனும் பங்கிருந்து வியாழி ரெண்டி வள்ளியார் கூட்டிட்டு அங்கதான் போனார். அங்க இருந்து சண்டையும் அங்க அங்க இருந்து போய் பிள்ளையாடி போனார். அங்க இருந்து கதிர்காம மலை மேல் வண்டி கல்யாணம் நடந்தது. அங்கதான் கல்யாணம். டேனடனா டேனடனா டேனடனானா இலங்கை இந்த ராவணன் நாட்டின் ராவணன் இலங்கை மண்ணிலாக இந்த இலங்கைக்கு வந்தாய். சிவபூமி ஆண்ட இலங்கையும் மண்ணு இலங்கைக்கு வந்தாய வேலவனே முருகா சூரனை மலித்திட்டு இலங்கைக்கு வந்தாய். கார்த்திகை பெண்களும் எடுத்து வளர்த்தார்கள் வேலவனை கார்த்திக வேலவனை முருகா. ரெண்ட நடநாட.
போதுமா? நன்றி. என்னென்னு சொன்னால் உண்மையா நல்லா இருக்குது. இப்போ தம்பி படித்த பாட்டு என்னென்னு சொன்னால் இந்த கதிர்காம இந்த யாத்திரைக்கான ஒரு கதை இது. முருகனுடைய கதையை வந்து பாடலாக படிச்சிருக்கின்றார். அப்படித்தானே?
ஓ ஓ
அந்த ஒரு கதையை வந்து பாருங்க, தம்பி வந்து பாட்டாக படிச்சிருக்கார். இது வந்து பாடல்கள் எதுலேயுமே வந்து இல்லை. நீங்களா எழுதி படிச்சதா? கற்பனை. ஆ, அது படிச்சு பாருங்க எப்படின்ட்டு. தம்பிக்கு வந்து நாங்கள் வீடியோ எடுத்து அப்படியே தம்பியை படிங்கன்னு சொல்லி நிற்கும் போது ரசிகர்கள் அப்படியே கூடிட்டாங்க தம்பிக்கு. சரி, நாம இப்போ அந்த பக்கம் போகல. இப்போ நாங்கள் வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிற தருணம் பாருங்க, பக்கத்துலேயே வந்து நாங்கள் இப்போ அந்த பக்கமாக இருந்து அப்படியே வீடியோ எடுத்து கொண்டு வந்து நாங்கள் இந்த பக்கத்துலேயே வந்து திரும்ப வந்து தண்ணி போச்சரணும் வந்துருக்கு. திரும்பவும் லைன் ஆகிட்டாங்க. அப்படியே பாருங்க தண்ணியினுடைய மதிப்பு எங்கெங்க எல்லாம் இருக்குண்டு. சரி தம்பி வாருமா, பாய்.
லைக் தானே.
ஓ கண்டிப்பாக லைக் பண்ணுவா.
பாய்.
ஆ பாய் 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 பாய். பாருங்க, நம்ம இப்போ தம்பியோட இந்த பேசிக்கொண்டு படிச்சு கொண்டு நின்ற தருணம் அந்த இடத்த வந்து ஃபுல்லாக வந்து கடும் க்ரௌட் ஆகிட்டுது. இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அந்த வியூவை காட்டுங்க. சரி, ஃபுல்லாக வந்து இந்த இருக்கிறது கூட இடம் இல்லை. சரி ஓகே, நான் இப்போ இந்த வீடியோவை முடிச்சு கொள்கின்றேன். என்னடா நிறைய வந்து பேச முடியாது, சூழ்நிலை தெரியும் தானே. இப்போ இங்கே பாத யாத்திரைக்கு வந்தவங்களுக்கு தெரியும், இங்கே வந்து சார்ஜ் பிரச்சனை, மற்றது இன்டர்நெட் பிரச்சனை, அந்த பாத யாத்திரையை மேற்கொண்டவங்களுக்கு தெரியும். அப்போ நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சு கொள்கின்றோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நாளைக்கு இங்கே இருந்து எந்த இடத்த சுஜியை தான் நாளைக்கு குமுக்கன் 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 நோக்கிய நடைப்பயணம் ஆரம்பிக்கணும் காலையில் அஞ்சு மணிக்கு என்ன. சரி ஓகே, அடுத்த நெக்ஸ்ட் கதிர்காம சீரீஸில் பார்க்கலாம். பாய் பாய் எடுங்க.